இதை நான் இதை நான் எதுக்காக பேசுகிறேன் அப்படின்னா, என்னோட சேனலுக்காக மட்டும் நான் பேசலை. அப்படி நான் நினச்சிருந்தா ஏகப்பட்ட கான்செப்ட் இருக்குது, உடனே ரீச் ஆகுற மாதிரி நிறைய விஷயங்கள் யூடியூப்பில் பண்ணுறதுக்கு இருக்குது. பட் அது எதுவுமே வேண்டாம். நம்ம கொடுக்குற ஒரு விஷயம் வந்துட்டு நம்மளால் மற்றவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை விட பெரிய சந்தோஷம் இல்லை. எனக்கு எப்போவுமே அந்த ஒரு மைண்ட் செட், அந்த ஒரு விஷயத்தினால தான் இந்த மாதிரி கான்செப்ட்லாம் எடுத்து நான் பேசுகிறேனே தவிர எனக்கு வந்து என்னோட இன்கம் வரணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் மட்டும் கிடையாது. நம்ம கொடுக்குற விஷயம் வந்துட்டு மற்றவங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டியை நம்ம கொடுக்கணும், இல்லை மற்றவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு மைண்டை சேஞ்ச் பண்ணுறோம், ஒரு நல்ல விதத்தில் அவங்க மைண்டை யோசிக்க வைக்கிறோம். ஒரு பத்து பேர் பார்த்தாலும் அதில் ஒருத்தரையாவது யோசிக்க வைக்கிறோம் அப்படின்றதே எனக்கு பெரிய விஷயம்தான். அதனால மட்டும்தான் நான் இந்த மாதிரி கான்செப்டில் வீடியோ போடுறேன். தயவு செஞ்சு வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். இது வந்து உங்களுக்கு யூஸ் ஆகலைனாலும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மூலமாக யாரோ ஒருத்தவங்களுக்கு எங்கேயோ ஒருத்தவங்களுக்கு நான் கடைசியில் சொல்ல போகிற அந்த விஷயம் வந்துட்டு ஏதோ ஒரு பொண்ணுக்கு நடக்குதுன்னா அது வந்து எனக்கும் அதுக்கு அதுக்கான பங்கு இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே அதுக்கான பங்கு இருக்குது. தயவு செஞ்சு வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். நான் என்ன சொல்ல வரேன்றது லாஸ்ட்டில் புரியும். தயவு செஞ்சு வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். முகம் தெரியாத சொந்தங்களுக்கு வணக்கம். பொதுவாக வந்தாரை வாழ வைக்கும் ஊர் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிறந்த மதுரை தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு வார்த்தையை நான் கேள்விப்பட்டது வந்து சினிமாவில் தான். வந்தாரை வாழ வைக்கும் சினிமா அப்படின்னு சொல்லி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். உண்மையிலே சினிமா வந்தாரை எல்லாம் வாழ வைக்குதா, நம்ம தமிழ் பொண்ணுங்களை வாழ வைக்குதான்னு கேட்டால் என்னோட பார்வையில் அது ஒரு கேள்விக்குறி தான். இப்போ நம்ம கவர்மெண்ட் ஜாபோ இல்லை ப்ரைவேட் ஜாபோ ஏதோ ஒரு ஜாபுக்கு போகிறோன்னா ஒரு சில குவாலிஃபிகேஷன்லாம் கேட்பாங்க. இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கணும், இந்த ஏஜ் உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் கேட்பாங்க. அதே மாதிரி சினிமாவில் போகிறதுக்கும் ஒரு சில குவாலிஃபிகேஷன்லாம் இருக்குது. அப்படின்னா நம்ம எல்லோரும் என்ன யோசிப்போம்? ஃபஸ்ட்டு வந்துட்டு நடிக்க தெரியணும், ஆக்டிங் தெரியணும், இன்னொன்று பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கணும், அடுத்தது நல்லா பேச தெரியணும், நல்லா பாட தெரியணும், நல்லா டான்ஸ் ஆட தெரியணும், இந்த மாதிரி எக்ஸட்ரா. இல்லை சினி ஃபீல்டில் வேறு ஏதாவது போகணுன்னா ஸ்கிரிப்ட் ரைட்டிங் அந்த மாதிரி தெரியணும், கண்டென்ட் ரைட்டிங் தெரியணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதுதான் நம்ம எல்லாருமே சொல்கிறது, சினிமாவுக்கு போகணுன்னா இந்த தகுதி தான், நல்லா நடிக்க தெரியுது, பார்க்கறதுக்கு நல்லா இருக்க அப்படின்னா ஓகே அப்படின்ற ஒரு விஷயம்தான் தகுதிகள்னால் சினிமாவை பொறுத்தவரை யோசிப்போம். ஆனால் இது எதுவுமே தேவை கிடையாது, இந்த எந்த தகுதியுமே தேவையில்ல. ஒரே ஒரு விஷயம், compromise. எனக்கு வந்து இந்த காம்ப்ரமைஸ்க்கு வந்துட்டு ரெண்டு பேர் சண்டை போட்டால் compromise பண்ணி வைப்பாங்கப்பா அப்படின்றது தான் எனக்கு தெரியும் compromise மீனிங். காம்ப்ரமைஸ்க்கு கூட வேறு மீனிங் இருக்குறியா அப்படின்ற விஷயம் வந்துட்டு எனக்கு லேட்டாக தான் புரிஞ்சுது. அதுதான் இந்த எந்த தகுதியுமே இல்லைனாலும் பரவாயில்ல, நீ வந்துட்டு காம்ப்ரமைஸை காம்ப்ரமைஸாக எடுத்துக்கிட்டா இது எல்லாத்தையும் நாங்கள் compromise பண்ண தயார் அப்படின்ற ஒரு சினிமாவை தான் நான் பார்த்தேன். இது வந்து மற்றவங்க சொல்லியோ சினிமானா பொதுவாக இப்படி தான் இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டோம் அந்த மாதிரி நான் சொல்லவே இல்லை. நான் சொல்கிறது ஃபுல்லாகவே வந்துட்டு எனக்கு பர்சனலாக நடந்த விஷயத்தை வச்சு மட்டும்தான் நான் இதை பேசுகிறேன்.
என் லைஃப் வந்து இப்போ என் லைஃப்பை பற்றி என் கதையை பற்றி சொல்லிட்டு இருந்தால் ரொம்ப டைம் ஆகும், உங்களுக்கும் போர் அடிக்கும். அதனால் நான் ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். என் லைஃப்பில் எனக்கு எப்படி சினிமான்ற ஒரு விஷயம் வந்தது அப்படின்னா, சின்ன வயசில் வந்து ஸ்கூல் படிக்கும்போது ஒரு ட்ராமா ஒன்று பண்ணேன். அது பண்ணும்போது எல்லாரும் என்னை பார்த்து கிளாப் பண்ணாங்க. பர்டிகுலராக என்னோடய கேரக்டர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு என் அம்மா கிட்ட என் ஃபேமிலி கிட்ட எல்லாரும் சொன்னாங்க. நான் யாருன்னே தெரியாமல், நான் அவங்களுக்கு சொந்தம், அவங்க பொண்ணுன்னு தெரியாமல் அவங்கக்கிட்ட இந்த பொண்ணு நல்லா நடிச்சிருக்குன்னு சொன்னதை வந்துட்டு என் அம்மா என்கிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. அந்த ஒரு தான் அந்த ஒரு விஷயம் தான் எனக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட். அதுலேருந்து எனக்கு ஆரம்பிச்சது. எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், எல்லாரும் நம்மளை பார்த்து கிளாப் பண்ணுறாங்களே, நம்மளை பற்றி பெருமையாக நம்ம அம்மா கிட்டலாம் சொல்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால அது ஒரு ஆசையாகவே எனக்கு அடி மனசில் இருந்தது. பட் என்னோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு இந்த சினிமா விஷயங்கள்லாம் எனக்கு சினிமாவில் வந்து இன்னொரு பக்கம்லாம் எனக்கு தெரியாது. நார்மலாக போயிட்டு வர வேலை அப்படின்றது மட்டும் தான் எனக்கு அப்போ தெரியும். இருந்தாலும் என்னோட சுச்சுவேஷனுக்கு நான் இருக்கிற ஊர்லேருந்து நான் வந்து மதுரையில் எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கேன். அங்கேருந்து நான் சென்னைக்கு வந்து நடிக்கிறதெல்லாம் நடக்காத விஷயம். ஏன்னா பக்கத்தில் ஒரு கடைக்கு போனால் கூட அம்மா கூட தான் போயிட்டு வருவோம், நம்ம எப்படி சென்னைக்கெலாம் போய் நடிப்போம் அப்படின்ற விதத்தில் வந்துட்டு அந்த ஒரு ஆசை மனசுக்குள்ளே இருந்ததே தவிர அதுக்கு நான் எதுவுமே ட்ரை பண்ணது கிடையாது. அதை பற்றி நான் யோசிச்சதும் கிடையாது. அதுவே ஒரு காலகட்டத்தில் என்னாச்சுன்னா, நான் சென்னைக்கு வர வேண்டிய சுச்சுவேஷன் வந்தது. ஃபேமிலியோட ஃபேமிலியோட சென்னைக்கு வரும்போது நம்ம இங்கே தான் இருக்கோம், நம்ம அந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலி சப்போர்ட்டோட, என் ஃபேமிலிக்கும் தெரியாது சினிமாவோட இன்னொரு பக்கம் என்னன்னு சொல்லிட்டு, அவங்க நடிக்கிறது தானே ஒரு வேலை மாதிரி தான் அப்படி தான் எல்லாருமே எடுத்து எல்லாருமே நினச்சோம். அந்த மாதிரி ஃபேமிலி சப்போர்ட்டோட நான் ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணதுமே ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் ஒரு மாடலிங் கோஆர்டினேட்டர் கிட்டே போயிட்டு ஒரு ரெஜிஸ்டர் பண்ணணும்னு ஒரு அமௌண்ட் கேட்டு அந்த அமௌண்ட் கூட கையில் இல்லாத பட்சத்தில் கழுத்தில் போட்டிருக்க நகையெல்லாம் வச்சு இந்த மாதிரி கஷ்டப்பட்டு தான் அந்த சினிமாக்குள்ளேயே நான் வந்து போகலாம் அப்படின்னு நினச்சேன், ரெஜிஸ்டர் பண்ணினேன். அப்புறம் பார்த்தா அதுக்கப்புறம் வந்த விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு சினிமான்றது ஒரு வேலை, அது நம்ம சினிமாவுக்கு போனால் நம்மளோட ஆசையும் கூடாது, நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம பார்த்தா நமக்கு மனசுக்கு நல்லா இருக்கும்ல, நமக்கு சம்பளமும் அதிகமாக வரும், நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு நினைக்கிறோம். நான் சுயநலமாக மட்டும் சொல்லலை, நிறைய விஷயங்கள் நான் வந்து பண்ணணும்னு நினைக்கிறேன். அது பண்ணுறதுக்கும் நமக்கு வந்து உதவியாக இருக்கும், அது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு எனக்கு ஆசை. அந்த ஒரு விஷயம் எனக்கு ஆசை, அந்த ஒரு ஃபீல்டு எனக்கு ஆசைன்றதுனால நான் ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணி சினிமா ஒரு நார்மலான வேலை, இப்போ ஒரு ஆஃபீஸ் போயிட்டு வர மாதிரி சினிமாவில் போய் நடிச்சுட்டு வர போகிறோம், அதுக்கு சம்பளம் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்த எனக்கு வந்து சினிமாவோட இன்னொரு சைடு வந்து தெரிய ஆரம்பிச்சது அப்போதான். எனக்கு வந்த கால்ஸ் எல்லாமே அந்த மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் அவங்க நிறைய நம்பர்ஸ், டைரக்டர் நம்பர்ஸ் அந்த மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் அவங்க நிறைய டைரக்டர் நம்பர்ஸ், நிறைய நம்பர்ஸ்லாம் எனக்கு கொடுத்தாங்க. எனக்குமே கால் பண்ணி இந்த மாதிரி இங்கே ஆடிஷன் போங்க, அங்கே ஆடிஷன் போங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கான்டாக்ட்ஸ்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அப்போ இருந்து நான் சுருக்கமாக ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். அப்போ இருந்து எனக்கு வந்த கால்ஸாக இருக்கட்டும், நான் ஆடிஷன் போய் அட்டன் பண்ணி நான் பேசினதாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு ஒரே ஒரு விஷயத்தை சுற்றி மட்டும்தான் இருந்தது. Compromise, இந்த adjustment, இந்த ஒரு விஷயம் மட்டும்தான். ஃபஸ்ட்டு கேட்கும்போது எனக்கு என்னடா இது, எனக்கு compromise மீனிங்கே தெரில. காம்ப்ரமைஸ்னால் என்னன்னு நான் அவங்ககிட்டே கேட்டேன். ஒரு ஃபேமஸான ஒருத்தர், ஒரு டைரக்டர் தான், அவங்ககிட்டே நான் காம்ப்ரமைஸ்னால் என்னன்னு கேட்டேன். நீ சின்ன பொண்ணாக இருக்க, நீ அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ, மாடலிங் கோஆர்டினேட்டர் கிட்ட தெரிஞ்சுட்டு நீ எனக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட் பண்ணிட்டார். அந்த மாதிரி அதுக்கப்புறம் கேட்டு இதெல்லாம் தப்பு அப்படிங்கிற விஷயமே அதுக்கப்புறம் தான் எனக்கு சினிமாவோட இன்னொரு உன் இன்னொரு முகம் கிடையாது, மெயினான முகமே அதுதான். அந்த ஒரு விஷயமே எனக்கு தெரிய ஆரம்பிச்சது, சினிமா தான் இப்படி தான் இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் என் நம்பிக்கையை விடாம எனக்கு க கண்டினியூஸாக அந்த மாதிரியே எல்லாருமே கேட்டாலும், இல்லை இல்லை யாராவது நல்லவங்க இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க, இது இல்லைன்னா பரவாயில்ல இன்னொன்று வரும், நல்லவங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிலர்கிட்ட நான் கோவம்லாம் பட்டேன். ஆர ஆரம்பத்தில் என்கிட்ட இந்த மாதிரி கேட்டாங்கன்னா, சார் எனக்கு நடிக்கணும், எனக்கு ஆசை, சினிமாவில் வரணும்னு ஆசை, ஆனால் எனக்கு வந்து நான் என் மனசாட்சிப்படி இருக்கணும், இது ஒரு ஒர்க்கு மாதிரி, இப்போ டெய்லி போயிட்டு வர வேலை மாதிரி நான் பார்க்கணும், வேற எந்த எதிர்பார்ப்பும் என்கிட்ட இருக்கக்கூடாது அவங்களுக்கு. நான் நடிக்கிறேன், நான் என் டேலண்ட்டை மட்டும் பார்த்து எடுக்கிற மாதிரி தான் எனக்கு வேணும், வேற எந்த விஷயத்தையும் என்கிட்ட அவங்க எதிர்பார்க்கக்கூடாது, அந்த மாதிரி வர்றதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது அப்படிங்கிற நான் சொன்னதுக்கு, நீ அந்த ஒரு விஷயம் பண்ணாமல் நீ சினிமாக்குள்ளே வரவே முடியாதுமா அப்படின்னு சொன்னார் அவர். அப்போது ஸ்டார்டிங்கில் நான் அவர்கிட்ட கோவப்பட்டேன், சார் உங்களை மாதிரி எல்லாருமே இருக்க மாட்டாங்க, இதே தான் நான் சொன்னேன் அவர்கிட்ட, சார் உங்களை மாதிரியே எல்லாருமே இருக்க மாட்டாங்க, நல்லவங்க கண்டிப்பாக இருப்பாங்க, நான் வந்துக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் அதை ட்ரை பண்ணி நிறைய பேர் கால் பண்ணி நிறைய பேர் ஆடிஷன் கூப்பிட்டு எல்லார்கிட்டையும் பேசி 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 இந்த மாதிரி கேட்டு கேட்டு கடைசி எனக்கு என்ன மைண்ட் செட் ஆயிடுச்சுன்னா, அந்த ஆள்கிட்ட நம்ம கோவப்படுறது தான் தப்பு, நம்ம கோவமே பட்டிருக்க கூடாது, அந்த ஆள் சொன்னது தான் கரெக்டு, எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க போல, நம்மளால கண்டுபிடிக்க முடியாத நல்ல மனுஷங்களை இந்த சினிமாவில் இந்த டி ராஜேந்தர் சார் மாதிரி ஒரு மனுஷனை வந்து தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு மைண்ட் செட் வந்து ஒரு மாதிரி வெறுப்பாகவே மாறிடுச்சு. இதுக்கு மேலே சினிமா வேண்டாம், கேட்குறவங்க எல்லாருமே அந்த மாதிரி தான் கேட்டு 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 அந்த ஒரு விஷயம்னா இப்படி தான் இருக்கும். இப்போ நார்மலாக எனக்கு யாராவது கால் பண்ணி ஏதாவது ஒரு இதுன்னு சொன்னாங்கன்னா கூட எனக்கு கேட்கறதுக்கு விருப்பம் இருக்காது. இல்லை எனக்கு விருப்பம் இல்லை வச்சிருங்கன்றது தான் என்னோட அடுத்த வார்த்தையாகவே இருக்கும். ஏன்னா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அதெல்லாம் யோசிக்கிற ஒரு மைண்ட் செட் கூட எனக்கு இல்லை. ஏன்னா கேட்டு கேட்டு எனக்கு வெறுப்பான ஒரு விஷயம் ஆயிடுச்சு அது. எனக்கு ரொம்ப பிடிச்ச சினிமா, எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து எனக்கு வெறுப்பாகவே மாற்றிட்டாங்க அந்த ஒரு விஷயத்தை கேட்டு. இப்போ யாராவது கால் பண்ணாங்கன்னா என்ன இருக்க போகுது அடுத்தது அதை தான் அவன் கேட்க போகிறான், தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இல்லை சார் இன்ட்ரெஸ்ட் இல்லை வச்சிருங்க அப்படின்னு சொல்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு என்ன கொண்டு வந்துட்டாங்க. நான் வரல, என்னை கொண்டு வந்துட்டாங்க. இதுதான் என் வாழ்க்கையில் நடந்த சினிமா. நான் எல்லாரையும் குறை சொல்லலை, எல்லாரையும் நான் தப்பு சொல்லலை. இருக்கலாம், ஒரு சிலர் நல்லவங்க இருக்கலாம். பட் அது வந்து ரொம்ப கஷ்டம், தேடுறது ரொம்ப கஷ்டம். அப்படியே போனாலும் ஒரு ஒரு லெவலுக்கு வரணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி இருந்துட்டு கண்டிப்பாக அந்த ஒரு லெவலுக்கு வர முடியாதுன்ற விஷயத்த நான் நல்லா தெரிஞ்சுட்டேன். அதனால இந்த சினிமாவே வேண்டாம், நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, இந்த ஒரு விஷயம் நமக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு நான் நார்மலாக ஒரு வேலை பார்த்துட்டு நார்மலாக அந்த மாதிரி நான் போக ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் என்னோட சினிமா ஸ்டோரி. இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் என்னால் லென்த்தாக பேசினா யாருமே கேட்க மாட்டீங்க, அது வந்து நல்லாவும் இருக்காதுன்றதுனால நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிட்டேன். நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஃபீல்டுக்கு வரணும்னு நினச்சேன். பட் எல்லாரும் வந்து அந்த மாதிரி கேட்டு கேட்டு என் ஆசையவே வெறுப்பாக மாற்றி என்னை டவுன் பண்ணிட்டாங்க. அதுதான் உண்மை. இப்போ என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, இப்போ யாரோ இருக்கீங்க, ஒரு பொண்ணு சினிமாவுக்கு வருது அப்படின்னா நீங்கள் தப்பாக கேட்குறதுனால நீங்கள் கெட்டவங்க அப்படின்னு நான் சொல்லலை. நீங்கள் கேட்கக்கூடாது, நீங்கள் அப்பெல்லாம் கேட்கக்கூடாது, நீங்கள் கெட்டவங்க அப்படின்னு நான் சொல்லலை. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்ககிட்ட ஒரு பொண்ணு இப்போ ஒரு வாய்ப்பு கேட்டு வருது, ஒரு சான்ஸ் கேட்டு வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க யார், எங்கேருந்து வந்திருக்காங்க, எந்த சுச்சுவேஷன்லேருந்து வந்திருக்காங்க, அவங்க லைஃப்பில் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயத்த கேட்கலாமா கேட்க வேணாமான்னு முடிவு பண்ணி கேளுங்க. ஏன்னா நீங்கள் எடுத்த எடுப்புலேயே வந்துட்டு இந்த மாதிரி நீ அட்ஜஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரி compromise பண்ணணும், அப்போ தான் cinema chance அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டிங்கன்னா எல்லாருமே அதை சாதாரணமாக எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்த சூழ்நிலை வேறையாக கூட இருக்கலாம். அவங்க வந்த சூழ்நிலை வந்து உங்களுக்கு தெரியாது. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க, லைஃப்பில் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க, என்ன மைண்ட் செட்டில் அவங்க இருக்காங்க, எந்த மாதிரி பாதையில் அவங்க போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் தெரியாமல் நீ சினிமாவுக்கு வந்துட்டேன்னா நீ இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாவே ஒரு பிராண்ட் பண்ணி நீங்களாவே அதை கேட்காதீங்க. நீங்கள் ஒரு அவங்க ஒரு பொண்ணு, நீங்கள் ஒரு பையன்ற ஒரு விஷயத்த அந்த இடத்துல காட்டாதீங்க. உங்களுக்கு கடவுள் ஒரு விஷயத்த கொடுத்துருக்காரு, ஒருத்தவங்க டேலண்ட்டை வெளிப்படுத்துறதுக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருக்கணுன்ற ஒரு பதவியை வந்து ஒரு அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்துருக்காரு. இப்போ யாராக இருந்தாலுமே உங்ககிட்ட ஒரு ஒருத்தவங்க சான்ஸ் கேட்டு வராங்கன்னா அவங்க டேலண்ட்டாக இருக்காங்களா, அவங்க நல்லா நடிக்கிறாங்களா அப்படின்றத மட்டும் பாருங்களே தவிர நீ அது பண்ணுவியா, நீ இது பண்ணுவியா, நீ அப்படி பண்ணுவியா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்காதீங்க. அந்த கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்க இடத்த வந்து அதை நீங்கள் அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஒன்று. இன்னொன்று வந்துட்டு ஒரு பொண்ணு வந்துட்டு இப்போ வரணும்னு நினைக்கிறா, அந்த பொண்ணு வந்துட்டு இப்போ உங்ககிட்ட ஒரு பொண்ணு வரா அப்படின்னா சரி ஓகேம்மா உனக்கு நடிக்க தெரியுதா, ஓகே நீ நல்லா பண்ணுற, டேலண்ட்டாக இருக்க, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணை வந்து வேற எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் அந்த பொண்ணை எடுக்கிறீங்க, அந்த பொண்ணை வளர விடுறீங்க அப்படின்னா அந்த பொண்ணு வளர்ந்து போய் ஒரு இடத்துல நிற்பா இல்லை, அந்த ஒரு விஷயத்த நீங்கள் அந்த பொண்ணுக்கு கொடு கொடுத்துருக்கீங்கல்ல, அதுதான் அதுதான் உங்களுக்கு கடவுள் வந்து உங்களுக்கு கொடுத்த அந்த ஸ்தானத்தை வந்து அந்த பதவியை அந்த அதிகாரத்தை வந்து நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணுறது கரெக்டாக பண்ணதுன்னா உங்களுக்கு ஒரு கடவுள் ஒரு வேலை கொடுத்துருக்காரு. இந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி லைஃப்ல இந்த ஒரு இடத்துக்கு வரணும், அது உன் மூலமாக நடக்கணும்னு உங்களுக்கு ஒரு விஷயத்த கொடுத்துருக்காரு. நம்ம எதுவுமே பண்ணுறது கிடையாது, கடவுள் பண்ணுறது தான். உங்களுக்கு ஒரு விஷயத்த கொடுத்துருக்காருன்னா அந்த பொண்ணு அந்த இடத்துல போய் நிற்கிது, கஷ்டப்பட்டு வந்திருக்கு, கஷ்டத்துலேருந்து வந்த பொண்ணு எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் ஒரு நல்ல வழியில மேலே போய் அந்த பொண்ணு நிற்கிது அப்படின்ற ஒரு பெருமை வந்து உங்களுக்கு தான் அந்த ஒரு விஷயம்ன்ட்டு. அதுக்கு காரணமாக நீங்கள் இருந்திருக்கீங்கன்றது வந்துட்டு அந்த நீங்கள் கேட்குற adjustment லாம் ஒன்றுமே கிடையாது. இது வந்து எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்கும். அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணாதீங்க. இப்போது நான் ரீசெண்டாக ஒரு வீடியோவில் பார்த்தேன், இந்த மாதிரி சொல்கிறேன்னு எதுவும் தப்பாக யோசிக்காதீங்க, நான் வந்து பிரித்து பார்க்கல அந்த சைடு இந்த சைடுன்னு சொல்லிட்டு. பட் என்னோட ஒரு இதை வெளிப்படுத்தணும், என்னோட ஒரு ஆதங்கத்தை சொல்லணுங்கிறதுக்காக நான் இந்த ஒரு வார்த்தையை சொல்கிறேன். அதர் சைட்லேருந்து வருத வந்த ஒரு ஹீரோயின் தான் அவங்க. அவங்க வந்துட்டு ஏதோ ஒரு இன்டர்வியூ சம்திங் ஏதோ ஒரு இன்டர்வியூவில் பார்த்துருந்தேன். அவங்க கீழே கமெண்ட்ஸில் வந்துட்டு நீங்கள் தான் என்னோட ரோல் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் வந்திருந்தது. அதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இவங்க வந்து சினிமாவில் வந்திருக்காங்க, ஒரு சில விஷயங்கள்லாம் அக்செப்ட் பண்ணிட்டு அந்த பாதையை சூஸ் பண்ணி தான் அவங்க மேலே போயிருக்காங்க. நான் வந்து அவங்கள தப்பாக சொல்லலை, அவங்க வந்து ஃபுல்லாகவே அதில் தான் போனாங்க, அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு நான் எந்த விதத்துலையும் அவங்கள நான் தப்பாக சொல்லலை. அது வந்து அவங்களோட விருப்பம். அந்த மாதிரி அக்செப்ட் பண்ணிட்டு அந்த மாதிரி ஒரு இடத்துல போய் அவங்க நிற்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்க டேலண்ட்டும் தான் காரணம். டேலண்ட்டும் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து இந்த ஒரு சில விஷயங்கள் இருக்க போய் தான் அவங்க அங்கே போய் நிற்கிறாங்கங்கும் போது அவங்கள நீங்கள் ரோல் மாடல்னு சொல்கிறீங்களே, நம்ம தமிழ் பொண்ணுங்க நிறைய பேர் இல்லை நான் இந்த மாதிரி பண்ணி தான் நான் வரணும்னு இல்லை, எனக்கு இந்த ஒரு அப்படி நான் வரணும்னா எனக்கு தேவையே கிடையாது, நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல நான் கீழே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த மாதிரி சாதாரண எத்தனையோ பொண்ணுங்க ரோல் மாடலாக வரலாமே. நீங்கள் வர விட்டீங்கன்னா, நீங்கள் தப்பாக கேட்காம நீ நல்ல வழியில் வாமா அப்படின்னு சொல்லி வர விட்டீங்கன்னா அவங்க எத்தனையோ பொண்ணுங்க ரோல் மாடலாக வரலாமே. அப்படி வராமல் அவங்கள டவுன் பண்ணுறது நீங்கள் தானே. அவங்க இப்போ எங்கே இருக்காங்கன்னே தெரியாமல் இருக்காங்களே, இருக்கிற இடமே தெரியாமல் இருக்காங்களே. எல்லாமே ஓகே, எல்லாத்துக்கும் ஓகேன்னு சொல்லிட்டு நான் இந்த பாதையில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிற ஒரு ஹீரோயின் வந்துட்டு, நான் பர்டிகுலராக நான் யாரையும் சொல்லலை, நான் அவங்கள தப்பும் சொல்லலை, என்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தணுங்கிறதுக்காக நான் இந்த ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். இந்த ஒரு விஷயம் எனக்கு ஓகே, இதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டு மேலே போய் நிற்கிற ஒருத்தவங்க வந்து அவங்களோட டேலண்ட்டும் தான் காரணம், இருந்தாலும் இந்த ஒரு விஷயமும் காரணம். ரெண்டு வழின்னு இருக்குது நம்ம மேலே போகிறதுக்கு. எந்த வழியிலனாலும் போகலான்னு ஒரு விஷயம் இருக்குது, இந்த வழியில தான் போகணும்னு ஒன்று இருக்குது. நான் எந்த வழியிலனாலும் போவேன், ஆனால் நான் மேலே போய் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் நிற்கிறவங்கள நீங்கள் ரோல் மாடல் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்கன்னா, எத்தனையோ தமிழ் பொண்ணுங்க வந்து இல்லை நான் நான் இந்த வழியில் போக மாட்டேன், எனக்குன்னு ஒரு வழி இருக்குது, இந்த ஒரு இந்த பாதை தான், இந்த பாதையில் தான் நான் போவேன், சரி ஓகே அதில் நீங்கள் எனக்கு வழி விடலையா பரவாயில்ல நான் இப்படி இருந்துக்கிறேன்னு கீழவே இருக்காங்களே, அப்போ அவங்கெல்லாம் என்ன சொல்கிறது? அதுக்கு காரணம் யார்? அவங்க வந்து ஒரு ரோல் மாடலாக அங்கே போய் நிற்கலாம், எல்லா விதத்துலையும் எடுத்துக்காட்டாக நிற்கலாம். இப்போ இந்த ஹீரோயின் வந்து அந்த இடத்துல போய் நிற்கிறாங்க, ஓகே அவங்க டேலண்ட் அந்த ஒரு விஷயத்தில் அங்கே போய் நிற்கிறாங்க அப்படின்ற விதத்தில் வந்து அவங்க ரோல் மாடல் அப்படின்னா, இப்போ ஒரு தமிழ் பொண்ணை எந்த வித எதிர்பார்ப்புமே இல்லாமல் நீங்கள் அந்த மாதிரி வர விட்றீங்க அப்படின்னா, நான் தமிழ் பொண்ணு தமிழ் பொண்ணுன்னு ஏன் சொல்கிறேன்னா, நிறைய விஷயம் தமிழ்நாட்டில் தமிழ் பொண்ணுங்களுக்கு தான் நடக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன். சினிமாவில் நானும் தமிழ் பொண்ணு தான், எனக்கு சினிமாவில் நடந்த விஷயத்தை வச்சு என்னோட ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்தணும், இன்னொருத்தருக்கு அந்த விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் நான் சொல்கிறேன். ஒரு தமிழ் பொண்ணை வந்து ஓகே நான் இந்த மாதிரி வாமா நீ நல்ல விதத்தில் வா, அதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாதுன்னு வர விட்டீங்கன்னா, அது ஒருத்தர் நினச்சா முடியாது, அவங்க மேலே மேலே போகணும்னா எல்லாருமே நினைக்கணும். அப்படி வர விட்டீங்கன்னா அவங்க எங்கேயோ போய் ஒரு ரோல் மாடலாக நிற்கலாமே, எல்லா எல்லா விதத்துலையும் ரோல் மாடலாக நிற்கலாமே. இந்த பாதையில தான் நான் போகணும்னு போயிருக்காங்க அவங்க அப்படின்ற விதத்துலையும் அவங்க ரோல் மாடல் நிற்கலாமே. எந்த பாதையிலனாலும் போகலாம், ஆனால் நான் மேலே போய் நிற்கிறேன்ற ரோல் மாடல் வேற, நான் இந்த பாதையில தான் போவேன் எனக்கு வேற பாதை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற ரோல் மாடல் வந்து வேற. அந்த ஒரு விஷயத்துல அவங்க ரோல் மாடலாக நிற்கலாமே. அதை வந்து டவுன் பண்ணதுக்கு யார் காரணம்? நீங்கள் தான். அந்த ஃபர்ஸ்ட் சான்ஸ் கொடுக்குற நீங்கள் தான் காரணம். அதுக்கப்புறம் அது என்ன ஆகுமோ அது வந்து கடவுளோட கையில் இருக்குது. ஆனால் அந்த ஃபஸ்ட்டு அவங்க கேட்டு வரும்போது அவங்க என்ன சுச்சுவேஷன் வந்து வந்திருக்காங்க, என்ன மைண்ட் செட்டில் வந்திருக்காங்க, என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க வாழ்க்கையில், இதெல்லாம் எதுவுமே தெரிஞ்சுக்காம வந்ததுமே நீ இந்த மாதிரி வர்றியா, நீ இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து அதில் என்ன மனுஷ தன்மை இருக்குது? ரொம்ப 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 தப்பான ஒரு விஷயம். ஒரு ஒரு திறமையை வந்து நீங்கள் வந்து மதிக்கலனாலும் பரவாயில்ல, அதை டவுன் பண்ணாமலாவது இருங்க. ஏன்னா அதை நீங்கள் அந்த மாதிரி கேட்குறீங்கன்னா ஒரு சிலர் வந்து சுச்சுவேஷனுக்காக நான் போகணும் அப்படிங்கிறதுக்காக விருப்பம் இல்லைனாலும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க, அதுவும் தப்பு. ஒருத்தவங்களை வந்து விருப்பம் இல்லாமல் அந்த ஒரு சூழ்நிலைக்கு தள்ளுறதும் தப்பு. இன்னொன்று வந்துட்டு எனக்கு வேண்டாம், எனக்கு இது எவ்வளோ பெரிய ஒரு இதை கொடுத்தாலும் எனக்கு இது வேண்டாம், என் மனசாட்சிக்கு மீறி நான் இந்த ஒரு விஷயத்த பண்ண மாட்டேன், நான் கீழவே இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க ஒரு சிலர். அதுவும் தப்பு. ஏன்னா அவங்களோட திறமையை வெளிப்படுத்தாமல் அவங்க ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அதை பண்ண விடாமல் அவங்கள வந்து அவங்கள வந்து அவங்களோட மைண்டை வந்து அப்செட் பண்ணுறது, கீழே டவுன் பண்ணுறது வந்துட்டு அது வந்து பெரிய தப்பு. அதையும் நீங்கள் தான் பண்ணுறீங்க. தமிழில் நிறைய பேர் சினிமாவுக்கு வராமல் இருக்கிறதுக்கு வந்து ரீசன் இதுதான். என்னை சுற்றி இருக்கவங்ககிட்டே நான் நிறைய பேர்கிட்ட கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு மட்டும் இது நடக்கலை, நிறைய பேர்கிட்ட நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க சொன்ன விஷயம் வந்துட்டு எனக்கு சினிமாவில் ஆசை இருக்குது, ஆனால் சினிமானா வேறு மாதிரி இருக்கும், அதனால நான் போகலை அப்படின்ற விஷயங்கள் மட்டும்தான். அதனால சினிமானா நார்மலாக இப்போ ஒரு ஆஃபீஸ் போயிட்டு வரமா, ஓகே, அந்த மாதிரி இது ஒரு டேலண்ட் இருக்கா உனக்கு, நீ பையன் பொண்ணுலாம் எதுவுமே கிடையாது, உனக்கு டேலண்ட் இருக்குது, உனக்கு நடிக்க தெரியுதா, அது போதும், நீ வா, நீ வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு விஷயமா சினிமா ஆச்சுன்னா நிஜமாவே நிறைய நிறைய திறமைகள்லாம் கண்டிப்பாக வெளியில் வரும். ஏன்னா நிறைய பொண்ணுங்க இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள வந்து ஆரம்பத்திலே நீங்கள் டவுன் பண்ணி விட்டுடுறீங்க அந்த ஒரு வார்த்தையை கேட்டு. எல்லாருமே அந்த வார்த்தையை நார்மலாக எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அதை இப்போ நான் வந்து ஓகே, எனக்கு இந்த மாதிரி கேட்டானுங்களா, எல்லாரும் இப்படி தான், நல்ல நல்லவங்களாம் நம்ம தேட முடியாது, தேவை கிடையாது. இனிமேல் யாரோட எதிர்பார்ப்புக்கும் நம்ம ஆளாகக்கூடாது, யார்கிட்ட போய் நம்ம எதுக்கு நிற்கணும், நம்மளே எதனா ஒரு விஷயம் பண்ணலாம், எவனோட எதுவுமே நமக்கு தேவை கிடையாது, யார் தயவும் நமக்கு தேவை கிடையாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எனக்கு இருக்குது. அந்த மாதிரி எல்லாருக்கும் இருக்காது. அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஒரு சிலர் வந்துட்டு அதை வேற மாதிரி எடுத்துப்பாங்க, ஒரு சிலருக்கு வந்து அது வந்து மைண்டு உடஞ்சி போயிடும், மனசு உடஞ்சி போயிடும், கஷ்டமாயிடும். அதனால அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. உங்கள் கையில் அந்த கடவுள் வந்து ஒரு அதிகாரத்தை கொடுத்துருக்காரு, ஒரு விஷயத்தை அவங்க அந்த கடவுள் கொடுத்துருக்காருன்னா அந்த பொண்ணுங்களை வந்து வர விடுங்க. சொல்ல போனால் அந்த பொண்ணுங்களுக்கு நீங்கள் சான்ஸ் கொடுங்கன்னு சொல்கிறதே பெரிய வார்த்தை. ஏன்னா நீங்கள் கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை, அவங்க டேலண்ட்டை யூஸ் பண்ணி அவங்க வர போகிறாங்க, அதுக்கு ஒரு காரணமாக நீங்கள் இருக்க போகிறீங்க, அவ்வளோதான். அந்த ஒரு பெரிய விஷயத்த கடவுள் உங்ககிட்ட கொடுத்துருக்காரு, இது வேற யார்கிட்டையும் கொடுக்கல, உங்ககிட்ட கொடுத்துருக்காரு. நீங்கள் நினச்சா இப்போ ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணு வந்து நல்ல வழியில் மேலே வரணும்னு நினைக்குது அப்படின்னா ஃப்யூச்சரில் போய் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வேற லெவலில் நிற்கிது. நீங்கள் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா. நீங்கள் வாய்ப்பு கொடுக்கலன்னா அந்த பொண்ணு அப்படியே டவுன் ஆகி ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு அப்படி போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த இடத்துல போய் நிற்க போகிற பொண்ணை அந்த ஒரே ஒரு வார்த்தையில டவுன் பண்ணது யாரு? நீங்கள் தானே. அது எவ்வளோ பெரிய தப்பு. அந்த உங்களோட அந்த ஒரு சந்தோஷத்துக்காக, ஒன்றுமே இல்லாத அந்த விஷயத்துக்காக இப்போ அந்த பொண்ணு மேலே போய் நின்று சொல்லுது, இந்த மனுஷன் வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு, எதையுமே எதிர்பார்க்காம என்னோட டேலண்ட்டை மட்டும் பார்த்து என்னை மாதிரி என்னை இந்த மாதிரி வளர்த்து விட்டார் அவர் அப்படின்னு அந்த பொண்ணு அந்த இடத்துல இருந்து சொல்லும்போது அந்த சந்தோஷத்தை விட உங்களுக்கு அந்த adjustment ல என்ன கிடைக்க போகுதுன்றது எனக்கு தெரில. தயவு செஞ்சு யோசிங்க. தயவு செஞ்சு கடவுள் உங்களுக்கு ஒரு விஷயம் கொடுத்துருக்காரு, அதை வந்து நல்ல விதமாக யூஸ் பண்ணுங்க. ஆனால் இந்த மாதிரி தான் வரணும்னு நினைக்கிறாங்க, அவங்க பேக்ரவுண்ட் என்ன, அவங்க எந்த சுச்சுவேஷன் வந்து வந்திருக்காங்க, என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க ஒரு பொண்ணு, அவங்க ஒரு உயிர் அப்படின்றத யோசிங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே அவங்கள வந்து இந்த மாதிரி கேட்டு அவங்கள ஃபுல்லாக டவுன் பண்ணிடாதீங்க, அவங்க ஆசையை வெறுப்பாக மாற்றிடாதீங்க. இந்த விஷயம் நான் ஏன் பேசுகிறேன், முழுக்க முழுக்க எனக்கு இருக்கிற ஆதங்கம் மட்டும்தான். இப்போ இது மூலமாக எனக்கு என்னன்னா, எனக்கு இது மூலமாக யாரோ ஒருத்தர் காதுக்கு இது போய் ஆமாம், நம்ம இப்படி கேட்குற விஷயம் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன் யோசிச்சு, ஒரே ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் யோசிச்சு ஏதோ ஒரு பொண்ணுக்கு, ஏதோ ஒரு தமிழ்லேருந்து வர பொண்ணு, நான் இந்த மாதிரி நல்ல வழியில் போகணும்னு நினைக்கிறேன், நான் நிறைய விஷயங்கள் லைஃப்பில் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்காக இருக்கட்டும் சரி மற்றவங்களுக்காக இருக்கட்டும் சரி நிறைய விஷயங்கள் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு வர ஒரு பொண்ணுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து அந்த பொண்ணு வேறு லெவல் போச்சுன்னா எனக்கு அதை விட பெரிய சந்தோஷமே கிடையாது. அந்த பொண்ணு லெவல் வேறு லெவல் போகுது போகலலாம் கிடையாது. அந்த பொண்ணுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அந்த பொண்ணோட ஒரு லைஃப் மாறுது, அந்த பொண்ணோட ஒரு ஆசை வந்து நல்ல விதத்தில் நிறைவேறுதுன்னா அதை விட எனக்கு பெரிய சந்தோஷம் கிடையாது. அதனால மட்டும்தான் நான் இந்த வாய்ஸ் ரெக்கார்ட் பேசுகிறேன். சினிமானா இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்த வந்துட்டு வந்துட்டு எப்போ மாறும்னு எனக்கு தெரில. இப்போ ஒருத்தர் யோசிச்சு ஒரு பொண்ணுக்கு வாய்ப்பு கிடைச்சா எனக்கு சந்தோஷம்னு சொல்கிறேன். இதுவே எல்லாருமே யோசிச்சு நிறைய பொண்ணுங்க தமிழ்நாட்டிலேருந்து போகிறாங்க, நிறைய நிறைய பொண்ணுங்க தமிழ்நாட்டிலேருந்து வராங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய சந்தோஷம். நம்ம தமிழில் இருக்கவங்கள நீங்கள் தமிழில் இருக்கிற நீங்களே இப்படி டவுன் பண்ணீங்கன்னா வேறு யார் நம்மளை அக்செப்ட் பண்ணிப்பாங்க? இப்போ தமிழ்நாட்டில் வே வேறு சைட்லேருந்து வர பொண்ணுங்கள்லாம் நீங்கள் வளர்த்து விட்றீங்க வைக்கிறீங்க. நான் வந்து பிரித்து பேசலை, அவங்க இவங்க அப்படின்னு சொல்லி நான் பிரித்து பேசலை. நான் உண்மையான ஒரு விஷயத்த சொல்கிறேன். நானும் தமிழில் இருக்கேன், நானும் தமிழ்நாடு போகணும், நானும் சினிமாவுக்கு ட்ரை பண்ணேன், எனக்கும் இந்த மாதிரி நடந்ததுன்ற ஒரே ஒரு ஆதங்கத்தில் இன்னொருத்தருக்கு அப்படி நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தினால மட்டும்தான் நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன். இந்த மாதிரி நீங்கள் தமிழ்லேருந்து வர பொண்ணுங்களை நீங்களே டவுன் பண்ணீங்கன்னா வேற என்ன பண்ண முடியும்? ஒரே ஒரு விஷயத்துக்காக, உங்களோட அந்த ஒரு சந்தோஷத்துக்காக அந்த பொண்ணோட அந்த ஒரு ஆசை கனவு எல்லாத்தையுமே உடைக்கிறீங்கல்ல, அது வந்து எவ்வளோ தப்பான விஷயம். அந்த கடவுள் உங்களுக்கு கொடுக்குற அந்த விஷயத்தை வந்து தயவு செஞ்சு தப்பாக யூஸ் பண்ணிக்காதீங்க. நீங்கள் வாய்ப்பு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, எனக்கு எனக்கு கரெக்டாக இல்லைம்மா, இந்த கேரக்டர் கரெக்டாக இல்லைம்மா, நீ நல்லா நடிக்கலம்மா அப்படி சொல்லியாவது அவாய்ட் பண்ணிவிடுங்க. அந்த பொண்ணு வந்து அந்த விஷயத்துக்குலாம் ஒத்து வராது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் வாய்ப்பு கொடுக்கலனாலும் பரவாயில்ல அப்படி சொல்லி அவாய்ட் பண்ணிடுங்களே தவிர, நீ இந்த மாதிரி பண்ணலை அதனால தான் உன்னை நான் அவாய்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி மட்டும் யாரையும் யார் மனசையும் யார் ஆசையையும் வெறுப்பாக மாற்றாதீங்க. தயவு செஞ்சு மாறுங்க. என்ன சொல்கிறது, பெரிய பெரிய படத்துல இருந்து ஒரு சின்ன சின்ன ஆடு முதற்கொண்டு ஒரு ஆங்கரிங் முதற்கொண்டு அந்த மாதிரி தான் அப்படின்னு கேட்காம, சினிமான்றது ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கு மாதிரி தான். நீங்கள் இப்போ ஒரு ஆஃபீஸ் போயிட்டு வரீங்களா, சேலரி வாங்குறீங்களா, அதே மாதிரி தான் நீ வர்றியா, நடிக்கிறியா, போறியா, சேலரி வாங்குறியா, இந்த மாதிரி ஒரு விஷயமா வந்துட்டு அந்த சினி ஃபீல்டு மாறுனா நிஜமாவே அது அதை விட பெரிய மாற்றம் எதுவுமே கிடையாது. அது வந்து ஒருத்தர் நினச்சா கண்டிப்பாக நடக்காது. இப்போ நான் சொல்லி வந்து உலகமே மாறிடுமா அப்படின்றது அப்படின்றதெல்லாம் எல்லாம் நான் சொல்லலை. எனக்கு என்னென்னா, இப்போ நான் சொல்கிறத வந்துட்டு இப்போ நீங்கள் கேட்டுட்ருக்க நீங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணுறீங்க, அது யாரோ ஒருத்தர் காதுக்கு, சினி ஃபீல்டில் இருக்க யாரோ ஒருத்தர் காதுக்கு போய் அவங்க மைண்டில் லைட்டாக ஒரு சேஞ்ச் வந்து ஏதோ ஒரு பொண்ணுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்குது, நல்ல விதத்தில் ஒரு பொண்ணுக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னா எனக்கு அதை விட பெரிய சந்த எனக்கு அது தெரிய வேண்டாம், அது எங்கேயோ நடந்துட்டு போகுது, அது எனக்கு தெரிய வேண்டாம், ஆனால் அது நடக்குதுல்ல, அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குல்ல, அந்த ஒரு விஷயம் வந்துட்டு எனக்கு அதை விட பெரிய சந்தோஷம் எதுவுமே கிடையாது. அதனால மட்டும் தான் நான் இதை பேசுகிறேன். நான் இது மட்டும் இல்லை, நான் பேசுகிற எல்லா வீடியோஸுமே வந்துட்டு ஏதோ ஒரு விதத்தில் யாரோ ஒருத்தவங்களோட மைண்டை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுவோம் கண்டிப்பாக அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் நான் வீடியோஸ் பேசிகிட்டு இருக்கேன். இது வந்து எத்தனை லைக்ஸ் போகுது, என்னடா போக மாட்டுதே, ஒரு ஆக்டர்ஸ் பற்றி ஒரு சினிமா பற்றி ஷார்ட்ஸ் போட்டால் பார்க்குறாங்க, நம்ம இந்த மாதிரி விஷயம் பேசுகிறோமே பார்க்கவே மாட்றாங்களே யாருமே அப்படின்ற வருத்தத்தை விட எனக்கு இது வந்து நம்ம போய் சேரணும்னு நினைக்கிறவங்க அந்த ஒரு பர்சன் காதுக்காவது போகுதா? ஒரு இரநூறு பேர் பார்க்குறீங்களா, அந்த இரநூறு பேரில் அந்த ஒருத்தர் இருந்து அந்த ஒரு விஷயம் நடக்குதா நான் நினைக்கிற ஒரு விஷயம் அது போதும் எனக்கு. எனக்கு அதுதான் வேணும். அதனால மட்டும்தான் இந்த மாதிரி கான்செப்ட்லலாம் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். தயவு செஞ்சு எனக்கு வந்து யூடியூப் சேனலுக்காக நான் சொல்லலை, இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதை இதை ஷேர் பண்ணுறது மூலமாக நான் ஒரு விஷயத்தை கொடுத்தேன், அதை நீங்கள் ஷேர் பண்ணீங்க, அதை ஒருத்தர் கேட்டார், அது ஒரு பொண்ணுக்கு அவர் கொடுத்தாரு, ஒரு நல்ல விஷயத்தை ஒரு பொண்ணுக்கு பண்ணார், அந்த பொண்ணு வந்து ஒரு நல்ல விதத்தில் ஒரு நல்ல வழியில் வந்து வாழ்க்கையில் முன்னேறி இருக்கு அப்படின்றது வந்துட்டு அதில் நம்ம எல்லாருமே பங்காக இருக்கோம் அப்படின்றது வந்துட்டு பெரிய விஷயம். அது உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, அது நமக்கு தெரியாமல் நடக்கலாம், அதுக்கு நமக்கு தெரிய போகிறது கிடையாது அது நடக்கிறது. பட் அது நடந்திருக்குல்ல, அது போதும் நமக்கு. அது நடந்து நடக்குதுன்னு நான் நம்புகிறேன். நம்பி மட்டும் தான் நான் எல்லா வீடியோஸுமே போட்டுட்ருக்கேன். தயவு செஞ்சு அந்த ஒரு விஷயத்த பண்ணுங்கள். எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். எனக்கு சப்ஸ்கிரைபே பண்ணலனாலும் பரவாயில்ல, நான் சொல்கிற விஷயம் மற்றவங்களுக்கு போகணும், ஏதோ ஒரு சேஞ்சை நான் கொடுக்கணும். ஒருத்தருக்கு சேஞ்ச் கொடுத்தாலும் அது எனக்கு பெரிய விஷயம் தான். அந்த ஒரே ஒரு தாட்னால மட்டும்தான் நான் இந்த மாதிரி கான்செப்டில் நான் வீடியோ போடுறேன். அதனால எனக்கு வியூஸ் வேணும். இப்போ நிறைய பேர் பார்க்குறாங்க, இப்போ ஒரு நூறு பேர் பார்க்குறாங்கன்னா ஒரு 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 பத்து பேர் ஒரு ஒரு பத்து பேர் ஒரு அஞ்சு பேர் ஏதோ ஒன்று யோசிக்கிறாங்கன்னா அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவே ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறாங்க, அதில் ஒரு நூறு பேர் யோசிக்கிறாங்க அப்படின்னா அதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு எதுவுமே கிடையாது. அதனால எனக்கு வியூஸ் வேணும், அதுக்கு நெ இது நிறைய பேருக்கு போகணும், நிறைய பேருக்கு போய் சேரணுன்ற ஒரு விஷயம் அந்த ஒரு மைண்ட் செட்னால மட்டும்தான். இவ்வளோ தூரம் வீடியோ கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. உங்களால் முடிஞ்சால் இதை வந்து அந்த ஏதோ ஒரு ஆள் காதுக்கு போகிற வரைய, ஏதோ ஒரு பொண்ணு பொண்ணுக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கிற வரைய ஷேர் பண்ணுங்கள். Thank you.